அவ்வளோதான்.
இப்படி மல்லாக்க பிடிக்கிறியா?
ம்.
மல்லாக்க பிடி.
ஆண்டவா.
காலு.
நம்ம தைலத்துடைய சூட்சமங்கள்லாம் வேறு.
ம். என்னென்ன போட்டுருக்கீங்க சொல்லு.
அதெல்லாம் உண்டு. பண்ண இது பண்ண அதனுடைய அளவு பிரகாரம் போடணும்.
ம்.
நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், எள்பெண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலப்பாங்க.
ஆ. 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 ஆ.
அது வந்து அந்த நாற்றம் வராது.
ம். ம்.
வலி நல்லாயிருக்கும்.
ம்.
அது அலர்ச்சி எல்லாம் எல்லா இலையும் இலைகள் சம்பந்தத்தில் போடுவோம்.
ஆ.
எலும்பொட்டி போடுவோம்.
ஆ.
எலும்பு ஊமத்தான் எலும்பொட்டி இதெல்லாம் போட்டுருவோம்.
ஆ. ஆ. ஆ, சார் கொஞ்சம் சார் தானே?
ம். ஆமாம்.
ம்.
எல்லாத்தையும் அந்த இது இருக்குல்ல, இந்த விராலி, அது கூட போடுவோம்.
ஆ. ஆ.
எலும்பொட்டி.
ஆ, எலும்பு ஒட்டியது. ஆ. விராலி வந்து எலும்பு ஒட்டியா?
ஆமாம். கோழி முட்டை.
ஆ. ஆ. விராலி. ஆ, எலும்பு கொட்டுறதுக்கு பேர். ஆ.
ஆமாம். தொப்புள் வைக்கணும், நல்லா இழுத்துரும்.
ம்.
மக்களே வந்து இந்த தொப்புல என்ன வைக்கிறோம்னா இது 72,000 நாடி நரம்புகளையும் சென்றடையும் மக்கள். ஒரு குழந்தை தாயை வயிற்றுல இருக்கும்போது அந்த குழந்தைக்கு உணவு தொப்புள் கொடி வழியாக தான் போகும். தொப்புள் கொடி அறுத்துட்டா யாரும் அதுக்கு ஒன்றும் செய்யறதில்ல. பாருங்கள் மக்களே, இதில் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு காணொலி, உங்களுக்கு உபயோகமான ஒரு காணொலி. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த தைராய்டு பிரச்சனை தான். இதை நான் என்ன செய்யறோம், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தைராய்டு இருக்காது. இந்த வருமத்தெல்லாம் பண்ணிங்கன்னா தைராய்டே வராது. என்ன பண்ணுறோம்?
யூரின் அடிக்கடி போகுது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அவுள் சாப்பிட்டு அவுள் அது சுத்தமாக அவுள்
ஆ ஆ ஆ வயிறு சுத்தமாக்கா?
க்ளீனாக கொஞ்சம் இவ்வளோ அவுள் நைட்டு சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு
ஆ ஆ ஆ ஆ
மூத்திரம் சாப்பிட்டீங்கன்னா
ஆ
காலைல தான் எழுந்திருக்கலாம்.
அவ்வளோ சாப்பிட்டவா?
அவ்வளோ
பார்த்தேன்.
நான் அரை வாங்கி வச்சுருவேன். ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வருவேன். ரெண்டு அது சரிக்கணும்.
என்ன காரணம் அது?
உண்மையான சர்க்கரையை குறைச்சிடுது.
அவ்வளா?
ம்.
சிவப்பு அவ்வளோ பச்சை அவ்வளோ?
சிவப்பு சிவப்பு சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை நோய், சர்க்கரை வந்து குறையும்.
சிவப்பு அவ்வளோ. ஆ ஆ
அருமையான இது. சங்கதி யாருக்கும் சரியாக புரியாது.
ஆ
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக நல்லா மென்று சுவைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம். உமிழ்நீரை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக அது வேலை செய்யும்.
ஆ ஆ ஆ
பனங்கிழங்கு கண்டுனா எங்கே பகந்தாலும் உள்ளது.
பனங்கிழங்கு.
சர்க்கரை வியாதிக்கு பனங்கிழங்கு தான் மருந்து.
ஆ ஆ ஆ
எங்கே பார்த்தாலும் அதுக்கு கிடைக்கிற சீசனில் சாப்பிட்டீங்கன்னா போதும்.
ஆ ஆ சர்க்கரை காய், சர்க்கரை காய் ஆ
எங்கெல்லாம் உள்ளது. ஆமாம் ஆமாம், ஆண்மையை கூட்டி கொடுக்கும்.
ஆ நரம்பு தான் காலுக்கு கீழே.
ஆமாம்,
அது இதை பாருங்க, அந்த பாருங்க, மடக்கிற பாருங்க, இப்போ காலை பாருங்க, பாருங்க, நிறைய உணர்ச்சி கம்மியாக இருக்குது.
அதான் ஏற்றுறது. அதுதான் தூண்டி விடுறோம்ல. நீ வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளைச்சும் வந்துடுது. 2 நாளைக்கு முறை 3 நாளைக்கு முறை வந்து பார்த்துட்டு.
ம். அவன் தான் சொல்லிட்டு இருந்தான் பால். ஏவா காலையிலே வர வேண்டியதானே?
ம்.
காலையிலே கிளம்புனா தான் ஒரு பிரச்சனையும் இல்லை ஒன்றும்.
அதெல்லாம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். பிரச்சனை வந்து நிறைய பிரச்சனை இருக்கும்.
சரி போயிட்டு சனிக்கிழமை வந்துடுறேன்.
வந்து அடிச்சிரு. சரி, வெத்தலை இந்த கொடியால் வெத்தலை இருக்க அந்த அந்த கொடியை கொண்டாந்து இங்கே வச்சாக்கா அது அதே தெரிஞ்சிருமா, இது வேற மாறிடுமா?
ஆ ஆஹா, வெத்தலை கிளம்பாது.
கிளம்புது, இங்கெல்லாம் கிளம்புது இல்லை.
ஆ
அது அந்த வெத்தலை இதுமாதிரி அதேமாரி மாறிடுமான்னு கேட்குறேன்.
அப்படியே தான் இருக்கும். ஏன் அதெல்லாம் எந்த இருக்காது. இனம் இனம் தான் இருக்கும்.
ஆ,
அது அது என்னென்னா இயற்கை அது வந்து என்ன வண்டல் மண்ணில் வந்து உருவாகுது.
இங்கேயும் வண்டல் மண்ணு தாங்க வருது.
ஆ ஆ
கேட்குறேன். அந்த இதை வச்சு நான் பார்க்குறேன்.
சரி, என்ன சொல்லுங்கள், வரும்போது எடுத்து எங்கே வைக்கிறீங்க?
நான் வச்சு விட்டோம்.
சரி சரி சரி.
தண்ணி பக்கத்தில் தண்ணி இருக்கணும். அது
ஆ ஆ தண்ணி நீர் அந்த அந்த இதில் வைக்கலாம். அந்த தண்ணி ஓடுது அந்த இதில் வைக்கலாம். ஆனால் அங்கே நம்ம
தாத்தாப்பாடி மாதிரி இருக்காது.
சத்தப்படி மாதிரிலாம் வந்து வராதுங்க.
அதை நான் கேரளா மாதிரி ரசித்து ரசிச்சு
அது கேரளா மாதிரி ரசிச்சு வச்சுது. ஆ அது சொல்லுங்கள்.
தென்னை மரம், பாக்கு மரம், வாழை மரம், மாமரம்.
பாக்கு மரம், வாழை மரம்.
கடவுளை என்ன கடவுளை பார்த்தான் குடும்பத்தை எப்படி வச்சு வச்சுட்டான். ஒன்று நொல்லையம் பண்ணவள் தானே?
ஆ அது பாருங்க.
ஆ நல்லையம் பண்ணவன் தான். குடும்பமே இன்னைக்கு எப்பா மௌன கல்யாணம். ம்.
அந்த அடுப்பு கொஞ்சம் தள்ளி விடுங்க. தள்ளி விட்டுட்டு இல்லை அந்த இதாக அந்த இதை தள்ளி விடுங்க. அந்த விறக அதுதான் அது உருவிடுங்க. அது இன்னும் ஒரு மட்டை எடுத்து உள்ளார வச்சிருங்க.
போதுமா?
ஆ போதும்.
போதுமா?
சரி வேண்டாம், என்ன சரி வேண்டாம். அல்ல அந்த ஒரு டப்பா தண்ணி எடுத்து அதில் ஊற்றிருங்க உள்ளார.
ஏது இல்லையா?
ஆமாம்,
ஐயா ஊரில் சொர்க்க காட்சி ஐயா.
சொரகாது மழை சொரகா இருந்து நான் நாலாம் நாள் இப்போ அங்கே ஐயா வீட்டுக்கு படுகூர் கொண்டு எடுத்து இன்னும் ஒரு 4 நாள் அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து முடிச்சிருவான். ஆ சனிக்கிழமை சொல்கிறேன்ல, அப்போ சாப்பிட்ற மாதிரி ஆகிடும்.
ம்.
இந்த அப்புறம் இந்த சைஸ் ஆ ஆ பார்த்தல அது ஊற்றிட்டீங்களா?
அவ்வளோதான் கிடக்க பெருசை பார்த்தா.
ஆ.
எத்தனை ஊற்றுண்ணா? டப்பா சின்ன சின்ன டப்பா இல்லையா?
ஒன்று. ஆ, பெரிய டப்பா.
பெருசா இல்லையா?
ஆ.
பெரிய ஐயா ஒரு 4. சரி பரவாயில்ல, அது மூட்டியா?
ஆ, மூட்டை.
சரி, இன்னொரு காய ஒரு மட்டி தூக்கி உள்ளது போதுமில்ல?
போதுங்க.
சரி, அது சுட்டு போச்சு.
ஐயா சொல்றத கேள்றாளே.
ஆ, கொதிக்குது.
சரி சரி சரி, அதுதான் வந்து சொன்னேன்.
கொதிக்கிட்டோம். கொதிக்க கொதிக்க ஊத்தாண்டா ஐயா.
ம்.
உட்கார வெத்தலை பக்கம்
வாங்கிட்டு
யாருக்கு யார்? மாமிக்கா?
எங்கே போயிட்டு வந்தா?
மாமிக்கா வந்து
இல்லை, நாங்கள் அங்கே வெத்தலை அங்கே கிடைக்காது. இங்கே இப்படியே வந்தால் வெத்தலை வாங்கிட்டு இருப்போம். தனியாக வாங்கிட்டு வரோம். கடம்பூர் வெத்தலை தான் நல்லாயிருக்கும். மண்ணாடி வெத்தலை பாய்கிட்ட வந்தால் தான் வெத்தலை நல்லாயிருக்கும்.
வாங்கிட்டு நொண்டு வாங்கிட்ட.
பாய் தான் வெத்தலை.
சின்ன சின்ன பெரிய.
அதை விட வெத்தலை வாங்கணும்னா நம்ம புள்ளக்கடை இருக்கு பாரு,
இந்த பிள்ளை கடை, காப்பி கடை, அவன்கிட்ட தான் வாங்குவான்.
காப்பி கடை. அதுக்கு வெத்தலை வைக்கிறது அவன் தான் பாய், அவன்கிட்ட தான் பாய், அவன்கிட்ட வாங்கிட்டு வர மாதிரி வெத்தலை ஐயா பாருங்க.
சரி சரி மக்களே பாருங்க, தெளிவாக பாருங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே மெல்ல மெல்ல
புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
ம்.
லைட் போட்டிருக்கோம்.
இல்லை இல்லை, இதுக்கெல்லாம் இது என்ன போடல, மெசேஜ்.
இது மஜாஜி கூப்பிட்டு வரணும், எவ்வளோ காசு?
அதெல்லாம் ஆ ஆ
ஆமாம், நமக்கு நான் வாங்குறது 3500 ரூபா. நம்ம பிள்ளை இருக்கிறதால ஏதோ கொடுக்குறது வாங்கிக்கிறோம்.
அதுக்கு இல்லைங்க, வெளில ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்களை கூப்பிட்டு வரணும்னா.
வேற ஒருத்தனை கூட ஏதோ பார்த்து வாங்கி நம்ம உங்களுக்கு ஒரு வந்த பார்த்தோன்னா ஒரு 2000 வாங்கிக்க.
எனக்கெல்லாம் கணக்கு கிடையாதுடா தம்பி.
நமக்கு இல்லைண்ணா, உனக்கு சொல்ல, நான் மற்றவங்களுக்கு நம்ம.
ம். அது நோயை பொறுத்தா இருக்கு. ம்.
ஆமாம், பொறுத்து இருக்கு. அப்படி நம்ம நோய் இல்லை, நம்ம வந்து பண்ணுறதுன்னா உங்களுக்கு வேணா ஒரு 2000 கொடுக்க சொல்ல அவ்வளோதான்.
ஜென்ரல் மசாஜி. ம் ம்.
ம்.
அதெல்லாம் வந்து பண்ணுறோம்னா சிறப்பாக அந்த மாதிரி இது நான் நிறுத்தி 1.5 மணி நேரம் அவங்களுக்கு 1 மணி நேரம் நல்லா சிறப்பான இது.
ம்.
மற்ற மாதிரி வெளியே தட்டி கிட்டி அடி விட்டு அடி எண்ணெய் போட்டு தடவி நீ வெயில நிற்க வச்சு அதனால் 2 எழுப்பு எடுத்து போகிறது கிடையாது. அப்படி தானே மாப்பிள்ள?
ஆமாம்.
நம்ம கடம்பூர்ல
அப்பா தம்பி போதும், ஏந்திரி டக்குன்னு ஏந்திரி. தம்பி அடுத்தது தம்பியை காத்துக்கிட்டு இருக்காங்க, ஏந்திரி.
அடுத்து அடுத்து வா.
இதில் இப்போ நீ பெரிய என்ன பண்ணியிருக்கேன்னா, நீ
ஆ
வண்டி ஓட்டுற டிரைவர் போட்டு வந்துட்டேன். அதான் பெரிய ஒரு பெரிய புண்ணியம்.
அதான் என்னோட உன்னை பற்றி இப்போ தான் சொல்லிட்டு இருந்தான் ஐயாட்ட.
ஆமாம் பாப்பா, காலையிலே வா, காலையிலே வந்தா என்ன?
தம்பி வரான்னா இன்னைக்கு காலையிலே நீ வர வேண்டியதானே அண்ணன் கேட்டான்.
காலையிலே வந்தா வந்திருப்பனே.
அவனை ஃப்ரீயாக இருந்தால் இப்போ கொண்டு வந்திருப்பாங்களே. அவனை பிடிக்கிறது பெரிய ஆள் சார். அவன் பெரிய ஆள் சார் சார் ஐயா.
ஆ, அரசியல் தானே இப்போ எப்படி?
அவன் பெரிய அவன் அவன் என்னை விட பெரிய ஆள் அவன்.
ம், சரி சரி. அப்படி அரசியல்.
ஆனால் அவனை உட்கார வச்சிருக்கான் அவன்.
நம்ம நண்பர் ஒருத்தவங்க இருக்காங்க ஸ்டேஷனில்,
ஆஹா, சரி.
அல்ல ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்காங்கடா தம்பி.
கர்ணன் சொல்லிட்டு. ஐயா கர்ணன் ராஜசேகர்னு சொல்லிட்டு இங்கே இருக்காங்க.
சரி சரி.
அவங்கள போய் பார்த்துட்டு
ஆ, பாத்தியா? இப்போ போனியா?
இப்போ போனேண்ணே.
சரி சரி.
மன்னாரில் எஸ்ஐ இருக்காங்களா உங்க போலீஸ்காரங்க பேர் என்ன ஐயா? இருந்தாப்புல உங்க ஆ பெறப்படா தம்பி.
பிரபு பிரபு பிரபு.
ம் ம் பிரபு கட்டையாக இருப்பா போல.
ஸ்டேஷனில் இருந்தாப்புல பாரு. ஆ
உயரம் ஹைட்.
உயரம் அதான் சொல்லுங்க.
ஆ ஐயாவுக்கு ஃப்ரெண்டு.
மணமேடுக்காரர் தான்.
ஆ ஆ மால்மேடு
மணல்மேடு தான். உங்கள் இந்த ஏரிக்கரைக்கு கீழே இருக்க
சின்ன மணல் கந்தகமரம் மணல் தானே?
ம்.
அதான்.
அந்த ஊர் அவர் கல்யாணம் பண்ணது அந்த மணல்மேடு.
ஆ
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
ம்
இப்போ இல்லை அவருங்க.
அவங்க அப்பா அவர் வாங்கியாந்து கொடுத்த சாப்பாடு இவங்க அப்பா அன்னைக்கு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு உயிர் விடுறாரு.
ஆ
அது
ஆ ஆ கோயிலுக்கு வந்தார் அவர்
மறுநாள் காலை.
ஆமாம்.
ஆ ரைட்.
சாரு.
மறுநாள் சாப்பிட்டுட்டு மறுநாள் காலை 2 நாள் முடிச்சு 3ஆம் நாள் இல்லையா?
ம்,
மறுநாள் இறந்துட்டார். அப்பா ஆனால் டாக்டர் மாதிரி ஒரு புண்ணியமெல்லாம் கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
சோத்தை மட்டும் போட்டா மட்டும் நீ புண்ணியம் கிடையாது.
அற்புதமான மனிதன், நல்ல மனிதன்.
நல்ல மனிதன், அருமையான மனிதன்.
சரி வேணாம் போதும். அங்கே யூடியூப்ல ஓடுது, புகழ வேணாம். அதுதானே. அப்பா அது எடுத்துட்டுனா இந்த இடத்துல ஒரு மடக்கு.
ஆமாய்யா. ம் பாதம் தான் ஏன் பயங்கரமாக, இந்த பாதம் தான் பயங்கரமாக இருக்குது. ஐயா
இன்னும் மடுக்கு மடுக்கு இருக்கு. நல்ல பொசிஷன்ல இல்லை.
ஆஹ உடம்புலாம் ஒன்றும்
அது அந்த பொசிஷன்ல ஒன்றும் சரியா இல்லை.
சரி கிடையாது. எல்லாத்தையும் உன் தம்பி தானே என்னை சுழிச்சு எடுத்தார் எல்லாத்தையும்.
ம், போடலாம். ம்,
உடம்புல என்ன இருக்கு? உடம்பு போய் நான் போயிடுச்சு ரொம்ப நாளாக.
என் கட்டு சரிதானே? கட்டு கட்டுறது என் கட்டு கட்டுறது சரிதானே?
அவ கட்டு.
அவ கட்டு.
வைத்திய முறை கட்டு அப்படிதானே?
ஆமாம், நல்லா நல்லா மடக்கிது. பாருங்கள், நல்லா சிறப்பான நல்ல ஒரு காணொளி மக்களே, பாருங்கள். நன்றி, வணக்கம்.